ஏய் மாப்பிள்ள, ஏய் குமாரு, வாடா, இன்னைக்கு பார்ட்டி இருக்கு. என் பொண்டாட்டி போய் வச்சு தண்ணி அடிச்சுட்டு வர சொல்லியிருக்காடா. வாங்கடா சீக்கிரம், எல்லாம் போலாம். டேய் சீக்கிரம் வாங்கடா, அங்க காய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க மூடிட்டு போயிட போறாங்க. மாப்பிள்ள எங்க மாப்பிள்ள?
ஏய்
மாப்பிள்ள வாடா வாடா வாடா.
போடா.
ஏய்
எங்கடா போறோம்?
நம்ம போறோம் இன்னைக்கு.
எங்க போறோம்?
அங்க நம்ம ராமசாமி காய்ச்சிக்கிட்டு இருக்கான். போய் ஆளுக்கு 2 கிளாஸ் அடிச்சுட்டு வரலாம்டா.
டேய், அவன் காய்ச்சற சரக்குல போதையே இருக்காதுடா. வாடா. டேய், அந்த பக்கம் கரண்ட் பக்கம் போனோம்னா நல்லா ஜும்முன்னு ஏறும்டா.
ஆ ஏ மாப்பிள்ள, என்கிட்ட காசு இருக்குடா, என்கிட்ட காசு இருக்கு.
அவங்க போட்டு காய்ச்சற சரக்கு. காசு இருக்குல்ல, கவலைப்படாத, வா போவோம்.
வா போலாம், வாடா போலாம்.
டேய், அவனை கூப்பிட்டுக்கடா, அவனை.
மாப்பிள்ள ஊறுகாய் வாங்கிட்டியா?
டேய், அல்ப பையனா நீ ஏடா?
ஏய், நீ அந்த பாக்கெட்டை உடச்சி அதை ஊற்ற ஊறுகாய் நக்கல நக்க திருப்தி இருக்காது.
டேய், சிக்கன் வாங்கிக்கோம்டா, சிக்கன் வாங்கிக்கோ.
எனக்கு ஊறுகாய் ஒரு பாக்கெட் வாங்கிக்க.
மாப்பிள்ள, என் பொண்டாட்டி என்னை தேடி வந்துருவாடா, அதுக்குள்ள போலாம் வாங்கடா.
சரி வா போகலாம், வா போகலாம்.
காலையில போன மனுஷன் இது வரைக்கும் வீடு வந்து சேரல. யார் கூடயாவது குடிக்க வேண்டியது, எங்கேயாவது சாக்கடையிலயும் வாய்க்காலையும் கிடக்க வேண்டியது. 4 பேர் வந்து வீட்டுல வந்து ஐயோ எம்மா என்கிட்ட கத்த வேண்டியது. அவ அக்கா தங்கச்சி அத்தனை பேரும் என்கிட்ட வரைஞ்சு கட்டின்னு வராளுங்க சண்டைக்கு. இன்னைக்கு வரட்டும் ரெண்டுல ஒண்ணு ஆளுங்களை பேசிக்கிறேன். துப்பு கட்ட மனுஷனை வச்சுக்கிட்டு இந்த புள்ள குட்டியை பெற்று வச்சுக்கிட்டு ஆம்பளை புள்ள வேணாம், ஆம்பளை புள்ள வேணாம், ஆம்பளை புள்ள வேணாம் அழுத்துக்கிறான் அவன். அவ அக்கா தங்கச்சி அதுக்கு மேல இந்த வேசல்ல வந்து வம்பு வாங்குறாளுங்க. ஆளு வந்து அறுக்க மாட்டாங்க. 52 அருவாமா கடுத்து பார்க்க தர சித்தப்பா கடை வீட்டுக்கு போறியா மகளே, போறியா மகளே, போறியா மகளே பல்லுன்னு. இன்னைக்கு வரட்டும் அந்த மனுஷன், ரெண்டுல ஒண்ணு வச்சுக்கிறேன். துப்பு கட்ட மனுஷனை கட்டி வச்சுட்டேன்.
என்னடி இங்க கூட்டுல ஒரே சவுண்டா இருக்குது? என்ன கேட்ட ஆள் இல்லையா? டேய் மாப்பிள்ள, எவனோ பொம்பளை கத்திக்கிட்டு இருக்கான், யாரு வந்து பா. நீயா?
உன்னை தாண்டி நான் எதிர்பார்த்திருந்தேன்.
ஆமா ஆமா.
நீ ஏன் பாரியா பனை மரத்துக்கு முக்கா முசகம் வளர்ந்துட்டியே, இந்த மூளை வளர்ந்துச்ச, இந்த மூளை வளர்ந்துச்சான்னு கேக்குறேன், மூளை வளர்ந்துச்சான்னு கேக்குறேன். ஏய்யா உங்க அக்கா தொங்கச்சி தொங்கச்சி என் வீட்டு வாசப்படி வந்து கத்துறாளுங்க.
இப்ப என்ன நடந்துச்சு? நீ இப்ப ரோட்ல வந்து என்னை அவமானப்படுத்துற?
இது வீடுன்னு கூட தெரியாம ரோடுன்னு கூட தெரியாம புத்தி கட்டு போய் வந்துட்டான் பாருங்க அந்த மனுஷன். ஏய்யா ஆம்பளை புள்ள வேணும், ஆம்பளை புள்ள 3 பொம்பளை புள்ளையா பெற்று வச்சுக்கிறேன். இதுல வேற கொசுறு கசுறு என்ன பக்கத்து என்ன
காமாட்சி, என்ன நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
நான் தான் ஓவரா பேசிட்டு இருக்கிறேன்.
எங்க பீரோ
ஓவரா நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துக்கிறீங்க.
ஏய், நீ என்ன சொன்ன என்கிட்ட?
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
அண்டா வச்சு தண்ணி அடிக்க சொன்னேன்.
ஆமா, வச்சு தானே தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்க?
என்னது அண்டா வச்சு தண்ணி அடிக்க வச்சு அடிச்சியா?
வச்சு தானே தண்ணி அடிச்சு வந்திருக்க?
ஏய்யா, நான் வீட்டுக்குள்ள போய் பாக்குறேன், காடுகாரின் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அண்டாவை எங்கானா அண்டா இருந்தா தானே தண்ணி இருக்கும்.
அடே, நீ என்ன லூசா?
அண்டாவே கிடையாது.
லூசாடி நீ?
நான் லூசா?
அண்டாவை வச்சேன்னா அண்டாவை சேட்டு கடையில் வச்சேன், போய் தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கேன். நீ சொன்னது நான் எங்கே தட்டியிருக்கேனா? என்னைக்காவது தட்டியிருக்கேனா? ஒரு நாள் அண்டாவை வச்சு தண்ணி அடிச்சுட்டு வான்னு சொன்னேன். அண்டாவை போய் சேட்டுக்கிட்ட கொடுத்தேன், 500 ரூபா கொடுத்தான். என்ன இவர் உனக்கு அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அல்வா அல்வா வாங்குற மோகன கட்டிய பாருங்க, எப்போ ஒரே நாத்தடி, கிட்ட கூட நெருங்க முடியல. ஏய்யா, அண்டாவை குழாடியில வச்சு தண்ணி அடிச்சு வீட்டுக்குள்ள நிரப்பி வையா, வெட்டியா தெரியுதுன்னு சொன்னா சேட்டு கடையில மார்வாடி கடையில வச்சுட்டு தண்ணி அடிச்சு வந்துக்கிறேன். உன் கூட வர நாலு கொசுறு குப்பை முனிய அவனு.
ஏய், அந்த குமார் தாண்டி ஏமாத்திட்டான் என்னைய.
குமார் ஏமாத்துவா.
நீ என்ன சொன்ன? தண்ணி அடிச்சா வாடை அது எனக்கு இந்த ஏலக்காய் பாக்கு போட்டால் வாடை வராதுன்னு சொன்னான்.
என்ன பாக்க
நான் ஏலக்காய் பாக்கு போட்டா வாடை வராதுடான்னு சொல்லி தான் கூட்டி போனான் என்னைய.
இங்க வாயே, இங்க வரியா? இல்ல நான் வந்தா சரிப்பட்டு வராது.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
இங்க வா. ஏலக்காய் பாக்கு போட்டா, ஏலக்காய் பாக்கு போட்டா சரியா போயிடும்.
ஏய்
நான் குமாருக்கு மேல வரட்டும்.
எங்கிறேன்
டபுள் உன்னையே இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்க மாட்டேன்.
என்னை மாட்டி விட்டு போயிட்டாங்க
பாரியா, நீ காசை கொடுத்து நல்லா நீ குடிக்கிறதே குடிக்கிற விஷத்தை. என்னது எல்லாம் சாராயமா? என்னது சாராயமா?
கள்ளச்சாராயம்.
வெக்கமா இல்ல. அந்த வேற வெளியில வேற சொல்ற ஒரே பொண நாத்தம் அடிக்குது. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கே மயக்கம் வருது. அது குடலு குந்தாணி எல்லாம் வெந்து போய் நீ அல்ப வயசுல போயிட்டீங்கன்னா இந்த புள்ள குட்டிங்களை வச்சுக்கிட்டு நான் என்னையா போயிடுவேன்? வயசுக்கு வந்து பொட்டை புள்ளைய வீட்டுல வச்சிருக்கிறேன். அதுக்கு நாளைக்கு படிப்பு முடிச்ச உடனே நல்ல இடமா பார்த்து அதை ஒரு வழி பண்ணணும்.